சாமி கல்யாணங்க. கோவிலுக்கு போயிருந்தேங்க. எங்கள் அம்மா ஊரில் அகராபாளையத்தில் சிவன் கோயிலில் சாமி கல்யாணம் வெள்ளிக்கிழமை நடந்துச்சுங்க. கோயிலில் சாமியெல்லாம் கல்யாணத்தெல்லாம் பார்த்தோம். நல்லா இருந்தது, நிறைவா இருந்ததுங்க. அந்த வீடியோ சின்ன சின்னதாக எடுத்துகிட்டு வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்களும் பார்த்து சந்தோஷப்படுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாத முதற்கடலே போற்றி. கணபதே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிதேவ சேனாதி அம்பதிக்கு அரகரோகரா. சிவார்த்தநாதனம் ததார்த்தினேஹி திரவந்தே ராஜா வருணே திரவந்தே தேவோ பிரகஸ்பதிः திரவந்தே இந்திர சார்க்கஞ்சராட்டும் தாரயதாம் த்ருவம். பர்வத யுவாவுஷாஜலிः இந்திர தேவசிஷ்டமதாரயா சுப்ரதிஷ்டரமஸ்து, சுபமுகூர்த்தோஸ்து, சுப்ரதிஷ்டரமஸ்து. ஓம் சிவதனய வருஷ்டம் சர்வகல்யாணமூர்த்தியோ பரஷுகமலயஸ்தம் பூஷிதம் மோதகே. ஓம் நமோ பிராதபதே கணபதே நமஸ்தே சுரப்பிரதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சூர்யோதயாய ஸ்ரீ வரதமூர்த்தய நமோ நமः. ஓம் ஏகதந்தாய நமः, கபிலாய நமः, கஜகர்ணகாய நமः. லக்ஷ்மணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வவிக்னோபசாந்தயே. ஓம் பூமருதுஹృత్యా சகலைஹృత్యா.
நீலகண்டா எம்பெருமானே, சிவசிவா, கோவிந்தா, என் குறைகள்லாம் தீர்ப்பவனே, அண்ணாமலைக்கு அரோகரா.